நாம் நினைக்கிறோம் பிராமணர்கள் எல்லாமே அர்ச்சகர்கள்னு. இல்லை
இல்லை, இதுவுமே ஒரு முக்கியமாக பேசப்பட வேண்டிய பொதுமக்களுக்கு தெரியாத ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னே கூட சொல்லலாம். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ பிராமணர்களாக பிறந்து விட்டாலே போதும், அவர்கள்லாம் கோவிலில் போய் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயம் அவங்களுக்கு தெரிகிறதில்ல பொதுமக்களுக்கு. இதை பற்றி கொஞ்சம் விளக்கணும். யாருக்கு வந்து அந்த பிராமணர்களில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் தானே அர்ச்சகர்கள், அவர்கள் அல்லது எப்படி புரிஞ்சுக்கணும்?
பிராமணர்கள் ஒரு கிராமத்தில் 100 பேர் இருக்கான்னா அதில் 1-2 பேர்கள் தான் அர்ச்சகர் குடும்பம். மீதி 98 பேரும் எல்லா பக்தர்கள் போல அவர்களும் பக்தர்கள் மட்டும்தான். முன்ன வந்து கைங்கரியம் பண்ணணும்னு ஓடி வராளே தவிர மொத்த பேரும் பக்தருங்கிற நிலையில மட்டும்தான் இருக்கா. அர்ச்சகர்கள் கிட்ட தாசனாக சிஷ்யனாக இருந்து சேவிச்சு நான் மணியாவது சேர்க்கிறேன், தொடப்பத்தால் பெருக்கவாவது செய்கிறேன், தழுகையாவது செய்து கொடுக்கிறேன், திருவிளக்காவது ஏற்றி கூட இருந்து திருவிளக்கை தூண்டுகிறேன் என்று விருப்பப்பட்டு கைங்கரியம் செய்ய ஆசைப்பட்டு ஓடி வந்து அவ்வளவு விருப்பத்தோடு கைங்கரியம் செய்கின்றவர்கள் தான் மற்ற பிராமணர்கள். யாரும் சுவாமி கிட்ட வரமாட்டார். அர்ச்சகர்கள் மட்டும்தான் சுவாமி கிட்ட ஒரு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை அடைந்தவர்கள், கடமையை பெற்றவர்கள். உரிமைன்னு சொல்ல மாட்டேன். இங்கே உரிமையின் பேரால யார் எதை நிலைநாட்டப் போகிறோம்? உரிமைங்கிற வார்த்தையை பேசினாலே சண்டை தான்.
ஆமாம்.
என் உரிமை சொல்லிட்டாலே என்ன ஆகுது? எதிராளி மூக்கில் கத்தி போட்டுருமோன்னு பயமா இருக்கு. என் கடமை பணி செய்து கிடப்பதேன்னு தான் நம்முடைய தர்மம். உன் கடமை என்ன நீ செய்ன்றான் பகவான் சொல்றான். அதனால எனக்கு இட்ட கடமையாக நான் செய்கிறேனே தவிர இதுக்கான பிரயோஜனம் என்ன? மறுபடி கைங்கரியம் தான். இந்த கைங்கரிய செல்வத்துக்காக தான் பாடுபடுகின்றோமே தவிர பணங்காசு வேணும்னா அர்ச்சகராக வேண்டாம் தான் சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பணம் கொழிக்க வேண்டும்ங்கிற ஒரே காரணம் தான் எல்லாருக்கும் இருக்கு மனசுல. எங்கே போனால் பணம் கிடைக்கும், எங்களுக்கும் தான் அந்த ஆசை இருக்கிறது. அதுவும் எங்கள் வீட்டு குழந்தைகள்லாம் கூட நிறைய பேர் ஏதாவது உத்தியோகத்துக்கு போகலாமான்னு இன்னைக்கு கிளம்பின்னு இருக்கா. வேண்டாம் வேணா அர்ச்சகராக இருங்குன்னு நாங்கள் சொல்கிறோம், கேட்கணும். ஏன்னு சொன்னால் அர்ச்சகர்கள் கிடைப்பார்களா? ஏன் பிராமணர்கள் அர்ச்சகராக முடியாது? வேத வித்வான் ஆச்சே, வேதங்களை கற்றிருந்த வித்வான் என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஐயங்காரோ ஒரு ஐயரோ அர்ச்சகராக முடியுமா? ஆகமங்கள் என்ன சொல்கின்றன? மறுக்கின்றன.